அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அஹ், நடந்து முடிந்த நமது முகப்புத்தக ஃபேஸ்புக் போட்டியின் முடிவுகளை நாம் இப்பொழுது அறிய தர இருக்கின்றோம். இந்த போட்டியில் இருநூற்றி முப்பத்தி ஆறு சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டனர். அதில் அஹ், மூன்று நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அவர்களுக்குரிய பரிசுகளை நாம் இன்ஷா அல்லாஹ் அறிவிப்போம். அஹ், இப்பொழுது அந்த மூன்று நபர்களும் யார் என்பதனை கூகுள் சீட்டிலிப்பின் மூலம் நாம் அறிவோம். இரண்டாவது நபர் யார் என்று நாம் பார்ப்போம். மூன்றாவது நபர் இறுதியான போட்டி வெற்றியாளர் யார் என்பதை நாம் பார்ப்போம். ஆகிய மூன்று சகோதரர்கள் தெரிவு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய பரிசுகள் அஹ், பின்னர் அறிவிப்போம். இதில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் எனக்கு அறிய தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.